சந்திர பகவான் தான். இது ராமாயணத்துல, மகாபாரதத்துல, நிறைய இதிகாசங்கள்ல அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்பட்ட வரலாறுகள் நிறைய இருக்கு. இது அப்ப இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஓடிட்டார். அப்ப இதற்கு காரணமானவராகவும் காரக கிரகமாகவும் சந்திரன் தான் வருவார். நீங்க காதல்ங்கிற ஒரு விஷயம் மலருதுன்னு வச்சுக்கோங்க, அது நல்ல காதலா கள்ள காதலாங்கிறத சந்திரன் தான் முடிவு பண்றாரு. காதலுக்கு காரக கிரகமா புதன் வருவார். ஆனால் அந்த காதலை ஏற்படுத்தி விட்டதோடு சரி பயந்துருவார், பயம் வந்துடும். ஆனால் காதலை தூண்டுவது, மனசு கிளர்ச்சியை ஏற்படுத்துவது, தன்னை அழகுபடுத்திக் கொள்வது, தன் அழகிலே மற்றவர்களை தன் வலையில் விழ வைப்பது, இது எல்லா வேலையும் செய்யக்கூடிய கிரகம் எதுவாக இருக்கும்? சந்திரனாகத்தான் இருக்கும். சுக்கிரனை நாம் அழகுபடுத்தக்கூடிய கிரகம் என்போம். ஒரு மனிதன் அழகாக, கவர்ச்சியாக, பார்க்க நேர்த்தியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த சுகம் என்ற ஒரு விஷயத்துக்கு போறோம் இல்லையா? கார் வாங்கியிருக்கோம், வீடு கட்டியிருக்கோம், சொகுசா வாழ்றோம், ஜாலியா போறோம், ஜாலியா வரோம், கணவன் மனைவி சொகுசா தூங்குறோம், சுகத்தை அனுபவிக்கிறோம். அந்த சுகத்தை அனுபவிப்பதற்கான விஷயத்தை மட்டும்தான் அந்த சுக்கிரனை கொடுக்குறாரு. நீ கணவன் மனைவியும் உறவு கொள்ளுகிற போது சுகத்தை அனுபவிக்கிறாய். ஆனால் அது வந்து உண்மையாக கணவனும் மனைவியும் அனுபவிக்கக்கூடிய சுகம். இந்த புதனும் சுக்கிரனும் சேர்க்கிற போது ஒரு காதலை ஏற்படுத்துகிறது. அது நல்ல காதலாக, ஒரு இனிமையான காதலாக, யார் யாரை காதலித்தாலும் அதில் ஒரு சுகத்துக்கு அடிமையாக கொடுக்கிறது. ஆனால் இந்த சந்திரன் தன் கணவனை மீறி, தன் மனைவியை மீறி இன்னொருத்தர் மனைவி மீது, இன்னொருத்தர் கணவன் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துவதற்கு காரண கிரகமாக இருப்பது சாதகத்துல சந்திரனாகத்தான் இருக்கும். அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த இடத்துல அப்படி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்திரனை கூட குரு பார்த்தால் அப்படிப்பட்ட நிலை அப்படியே தடுக்கப்படும், தடை செய்யப்படும், பெரிய பிரச்சனைகள் வராமல் அது தடை செய்யப்படும். நிறைய இடங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தடை செய்வது, அளவாக இருப்பது, பிரச்சனை இல்லாமல் வாழ்வது என்ற ஒரு அமைப்பை குரு சேர்ந்து பார்த்திருந்தா அந்த கடுமை குறைஞ்சிடும். தேவையற்ற இடத்துக்குள்ள அது போகாது. எத்தனை ஆயிரம் மக்களோடு நாம் பேசுகிறோம், எத்தனை ஆயிரம் மக்கள் நம்மளோட தொடர்பு கொள்கிறார்கள், அவருடைய கருத்துக்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இதற்கு நம்ம ஜாதக ஆய்வுப்படி பார்க்கிற போது இந்த கிரகங்கள் எல்லாம் காரணமாக இருக்கிறது.
இந்த கிரகங்கள் எல்லாம் அதற்கு காரகத்துவத்தை தருகிறது. இப்போ புதன், ராகு, சுக்கிரன் இது காதலை தருகிறது. காதல்ல ஒரு மாயமான காதலை தருகிறது, ஒரு மாய வலையை தருகிறது. ஆனால் சந்திரனும் ராகும் சேர்ந்து தசாபுத்தி நடத்துகிற போது, அது காதலை குறிக்க ஐந்தாம் இடத்துல இருக்கிற போதுதான் தேவையற்ற காதலை தருகிறது. இன்னொருத்தர் மனைவி மீது, இன்னொருத்தர் கணவன் மீது ஒரு போகத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு நிலைப்பாடுகளை தன்னை மறந்து அந்த செயலுக்குள்ள போக சொல்லுது. அது பிரச்சனையை கொடுக்கும், அசிங்கத்தை தரும், அவமானத்தை தரும் தெரிந்திருந்தும் அந்த காதல் வலைக்குள்ளே சிக்க வைக்கிறது. இதற்கான ஒரு வாய்ப்பை அங்கே உருவாக்கி தருகிறது. அதற்கு இந்த சந்திரனே முதல் காரணமாகிறார். இப்ப நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் கணக்கில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு பிரச்சனைகளும் நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு தான் இருக்கு. அப்போ இந்த விஷயங்கள் இப்படி வருவதற்கு இந்த ஒன்பது நவக்கிரகங்கள்ல இப்ப சூரிய பகவான் இருக்கார் இல்லையா? இப்ப சூரிய பகவான் இருக்காரு, அவர் லக்கணத்துக்கு காரக கிரகம். அவருடைய தன்மையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அதுலதான் போகும். தான் இப்படிதான், என்னுடைய நிலை இப்படிதான். அப்ப கௌரவத்தையும் மரியாதையும் பெருசா எதிர்பார்க்கும். காதல்ங்கிற விஷயத்துல தானா போய் விழாது, தன்னை தேடி வரணும்னு நினைக்கும். எப்படி? தானாக இன்னொருத்தரிடம் போக மாட்டேன், அவர்கள் தான் என்னை தேடி வரணும்னு நினைக்கக்கூடியதுதான் இந்த சூரியன். இது சந்திரன் தானே போய் விழும். அப்ப சந்திரனுக்கும் சூரியனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா? இது தானாக வாலண்டியா போய் விழும். எனக்கு நீ வேணும், நீ எனக்கு கிடைக்கணும், நான் உன்னை ரொம்ப விரும்புறேன் அப்படின்னு அதுக்கு என்னெல்லாம் ஜாலக்கு பேச முடியுமோ இதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சந்திரன். குரு தனக்கான மரியாதை கௌரவத்திற்கு பங்கம் வரக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யாது.